எனக்கு வந்து அந்த டவுட் வருது, எதுக்கு மரம் இருக்கிறாங்க, எதுக்கு ஹெலிகாப்டர்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்காட்டி தான் ஏங்க எதுக்குலாம் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது தான், அட மடையா இத்தனை நாள் அதை நேற்று பார்த்தே இல்லை, அவர் தான்டா ராஜ்குமார். ஒன்று ரெண்டு ஹெலிகாப்டர் வந்துச்சுங்க. அப்புறம் ப்ரெஸ் மீட்டிங் வச்சாங்க, ஆனால் பேசலை. இப்போ தேவர் ஜெயந்தி மாதிரி பண்டி பெரிய இதாக கூட்டம் சேர்த்தா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அச்சம் ஏற்பட்டாலும் இருக்கலாங்க. ஆரம்பத்தில் அவங்க சகோதரி வந்து வனத்துறை அதிகாரிகளோ வனத்துறையை சார்ந்தவர்களோ தெரியல, பாலியல் வன்கொடுமை செஞ்சிடறாங்க. இதை வந்து வீரப்பனுடைய சகோதரி இந்த இடமெல்லாம் லாய்க்கப்படாது அப்படின்ட்டாங்க.
யாரோட சகோதரியை?
ப்ரெஸ் மீட் வைக்கணும், இது நாடு முழுக்க எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும், இது இங்கே பாதுகாப்பாக இருக்காது. பஸ் ஸ்டாப்பில் இறங்குனாலும் எங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது, ராஜ்குமார் எங்கே இங்கேயே ஒப்படைக்கிறாங்கம்மா அப்படி இப்படின்ட்டு எல்லாம் பேசும்போது ஜனங்களுக்கெல்லாம் செய்தி ரீச் ஆயிடுச்சுங்க. ஜனங்களுக்கெல்லாம் டாட்டா கொடுத்தாரு, எல்லாம் போயிட்டாங்க. அப்போ தான் பிரச்சனை வந்து veerappan ராஜ்குமாரை ஒப்படைத்து விட்டார் அப்படின்னு செய்தி ஹெட்லைன்லேயே போட்டாங்க. நாமெல்லாம் கூட ஏதோ பூ கீ போட்டு மாலை போட்டு மரியாதை பண்ணுவோம். அந்த நடந்த நிகழ்வை சொல்லி இப்படிலாம் எனக்கு பண்ணீங்களே, இப்படிலாம் காப்பாற்றி விட்டீங்களே, இப்படிலாம் எங்கள் குடும்பத்துக்கு உழைச்சிங்களே அப்படின்ட்டு சொல்லி அழுதுகிட்டு அஞ்சலி செலுத்துறவங்க நிறைய பேர் இருக்கு. கர்நாடகா போலீஸ் துறைக்கும் ஆட்சியாளருக்கும் இங்கே மாவட்ட இது இங்கெல்லாம் ஆட்சியாளருக்கெல்லாம் பேசிட்டு அப்போ தான் வந்து இரண்டு அரசும், தமிழக அரசும் கர்நாடக அரசும் ஹெலிகாப்டரு வழங்குறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நாம் ஏதாச்சும் வேலை செய்யும்போது அவங்க பேசிக்கிறது நம்ம காதில் விழுவுது இல்லைங்க. அப்போ பேசிக்கிறது நல்லா கேட்டுச்சு. அப்புறம் தான் அவன் இது மறுபடியும் அடுத்த நாள் சிஸ்டத்தை மாற்றுறாங்க. நான் நல்லா பொழுதாவில் வேலை செஞ்சுட்டுருக்கேன். மரங்கள்லாம் தூக்கி போட்டு எல்லாம் காவல்துறையெல்லாம் வந்து பார்க்குது அந்த இடத்த, ஹெலிகாப்டர் எந்த இடத்துல இருக்கலாம், இங்கே ஏற்றலாம் அப்படின்னு, இந்த இடம்லாம் லாய்க்கப்படாது அப்படின்ட்டாங்க. ப்ரெஸ் மீட் வைக்கணும், இது நாடு முழுக்க எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும், இது இங்கே பாதுகாப்பாக இருக்காது. அவர் வந்து ஒட்டி வீடுங்க, அது சுற்றி காடு, ஜனங்க கிணங்க ஒரு நாள் நடமாட்டம் அதிகமாக
கிட்டத்தட்ட ஒரு 60-70 மரம் நீங்கள் வெட்டினதுக்கப்புறம் வந்து இந்த இடம் செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்களா?
சொல்லிட்டாங்க.
ம்.
சொல்லிட்டு உடனே பிளானை மாற்றுறாங்க. ஏடா அப்படி, சரி நம்மளுக்கு என்ன கூலி தானே, அப்போ அந்த மாதிரிங்க எல்லாம் பண்ணிட்டுங்க. அடுத்த நாள் என்ன, ஏய் சவுக்கு பூட்டு ஒரு 1000 சவுக்கு பூட்டு எடுக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. என்ன வம்பாக்குது அப்படின்ட்டு, சவுக்கு பூட்டு எதுக்குண்ணா அப்படின்னு. நீ வாப்பா, நீ வேறு என்ன டென்ஷன் பண்ணுறான். அப்புறம் அந்த சூப்பர்வைசர் என் மேலே கடிச்சிக்கிட்டாருங்க. அப்புறம் சவுக்கு பூட்டுலாம் போய் எடுத்து வண்டியில் ஏற்றிட்டுங்க. அப்புறம் எங்கே நான் கொண்டு போகணுன்னு கேட்டேன். டிரைவர் கேட்குறாரு எங்கே கொண்டு போகணும் அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம், நீ அங்கே சிங்கமேட்டா ஹைஸ்கூலுக்கு போய் நில்லு, நான் வரேன் அப்படின்னாரு.
அப்புறம் சரி இங்கே போக சொல்கிறாரு, ஏதோ டீ கீ குடிக்க வருவார், எல்லாம் சேர்ந்து குடிச்சிட்டு போகலாம் மாட்டேது அப்படின்னு நான் ஒரு கணக்கு போட்டேங்க. அப்புறம் வந்து சிங்கமேட்டா ஸ்கூலுக்கு காம்பவுண்டு விட்டு வெளியே ரோட்டு மேலேயே நிறுத்திக்கிட்டோம். நாங்கள் நிறுத்தி பார்க்கும்போது ஒரு 10-20 போலீஸாட்டம் உள்ளேருந்து வெளியே வந்தாங்க, ஸ்கூலுக்குள்ளேருந்து வெளியே வந்தாங்க. தேடாது இங்கே போலீஸ் என்ன, நம்ம படித்த ஸ்கூலில் என்ன பிரச்சனையா, இல்லை போலீஸ் இங்கேருந்து வருது அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் தான் ஏய் பின்னாடி சூப்பர்வைசர் வந்தாருங்க. ஏய் கேட்டை திறந்து மேல் கிரவுண்டுக்கு வண்டி கொண்டு போ அப்படின்னாரு. ஏடா இங்கே போகிறாரு, தேட மனுஷன் நம்மளை போட்டு சித்திரவதை பண்ணுறான், அங்கே போ அங்கே போங்கிறான், மறுபடியும் உள்ள கிரவுண்டுக்கு கொண்டு போங்கிறான்ட்டு இப்போ நாங்கள் கேட்டை திறந்து விட்டுங்க உள்ளே வந்து மேல் கிரவுண்டுக்கு போயிட்டோம். கீழ் கிரவுண்டு மேல் கிரவுண்டு 2 கிரவுண்டு இருக்கும். மேல் கிரவுண்டில் போய் ஒரு இடத்துல இறக்கி போட்டோம். போட்டுங்க. அப்புறம் இதெல்லாம் நெடணும் ஆள் புடி அப்படின்னாரு. என்ன ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒரே மட்டும் சொன்னால் நாம், ஏன்னா இதுக்கு மேலே அப்படியே மணி 3-4 ஆகி போச்சு, இதுக்கு மேலே ஆறுனா வருவாங்க, எது கூப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு அப்புறம் போய் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு 2-3 பேர்த்த கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் போலீஸ்கார் வந்து இதெல்லாம் வேண்டாம் நடாதீங்க அப்படின்ட்டாரு. ஏடாது நம்மளை போட்டு குழப்புறாங்கன்ட்டு, ஏப்பா அந்த அந்த கீழே ஒரு 7-8 கட்டடம் மட்டும் இருக்குதுங்க. தெற்கையும் கட்டடம் இருக்கும், வடக்கையும் கட்டடம் இருக்கும், சென்ட்ரலில் ஒரு கட்டடம் இருக்கும். சென்ட்ரல் கட்டடம் வந்து பழைய கட்டடங்க, ஸ்கூல் கட்டடம். மறுபடியும் இந்த சென்ட்ரல் கட்டடத்துக்கு வந்தீங்கன்னா மறுபடியும் வடக்கையும் கட்டடம் இருக்கும், தெற்கையும் கட்டடம் இருக்கும். அவங்க பேசிக்கிறாங்க, ஐயோ இந்த கட்டடம் இருக்குதுல்ல, இந்த மூலையில் இருக்கிற கட்டடத்தில் ப்ரெஸ் மீட் வச்சுக்கலாம், நடந்து கொஞ்சம் தூரம் போனார்னா ஹெலிகாப்டர் நின்னதும் டக்குன்னு ப்ரெஸ் மீட்டு முடிச்சுட்டு மேலே ஏற்றிக்கலாம், எதுக்கு அதெல்லாம் நட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு சரி நமக்கு என்ன அவங்க போலீஸ் அதிகாரி என்ன பண்ணுறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு சரின்ட்டுங்க. யோ பத்திரிகையாளருக்கு மொத்தம் எத்தனை சேர் வரும், சேர் தூக்கிட்டு வந்து போட சொல்லி அப்படின்னா எல்லாத்து மறுபடியும் என்ன சேர் கொண்டு வந்து அதுவும் ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டுங்க வண்டியில் கொண்டாந்து உள்ளே சேர் போட்டு அதில் அந்த ஏற்கனவே ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுடைய டேபிள் சேர் பெஞ்சு இருக்கும், அதில் ஓரமாக ஒதுக்கி அடுக்கி வச்சுட்டு இந்த சேரெல்லாம் போட்டு விட்டுங்க. அப்புறம் பொழுதாச்சுங்க. மக்காத நாள் செய்தி பேப்பர்லேயும் செய்தி வருது, veerappan வந்து ராஜ்குமார் ஐயாவை ஒப்படைச்சிட்டாரு அப்படின்ட்டு. அப்புறம் சும்மா கிஜி கிஜி கிஜினுங்க ஒரு 1000 500 போலீஸ் இருக்குங்க. 500 போலீஸ் இருக்கும். இதெல்லாம் போலீஸ் பார்க்க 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 எல்லாம் ஜனங்களுக்கு அப்படியே செய்தி ரீச் ஆகுதுங்க. அங்கே பூதப்படையில் கொஞ்சம் நஞ்சம் செய்தி ரீச் ஆகிருக்க மாட்டுறது. இப்படி இங்கே வந்தோடனே என்ன விஷயம் என்ன விஷயம்னு கேட்கும்போது இந்த பத்திரிகையாளர்லாம் படைக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எல்லாம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனாலும் எங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது, ராஜ்குமார் எங்கே இங்கேயே ஒப்படைக்கிறாங்கம்மா அப்படி இப்படின்ட்டு எல்லாம் பேசும்போது ஜனங்களுக்கெல்லாம் செய்தி ரீச் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அவர் பத்திரிகையாளர்லாம் உள்ள கிரவுண்டுக்கு வரும்போது அப்புறம் நம்ம டீ கடை ஒரு 4-5 கடையாட்டு இருக்குங்க. நிமிஷம் நிமிஷம் 10 பேர் 100 பேர் 1000 பேர் இப்படியே ரீச் ஆகி அவர் ஜனங்களே ஒரு 2000 3000 பேர் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் கரெக்டாக ஹெலிகாப்டர் வந்தது. ஒன்று ரெண்டு ஹெலிகாப்டர் வந்துச்சுங்க. அப்புறம் ப்ரெஸ் மீட்டிங் வச்சாங்க, ஆனால் பேசலை. எல்லாம் ஜனங்க க்ரௌடு அதிகமானதுனால பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு ப்ரெஸ் மீட்டிங்கில் கொடுக்கல. ஏன்னா இதெல்லாம் வந்து நாம் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ வந்து தமிழ் தேசிய தலைவர் நெடுமாறன் வந்தாருங்க, நக்கீரன் வந்திருந்தார், இன்னொரு 4-5 பேராட்டம் வந்தாங்க. அப்புறம் எல்லாம் வழி அனுப்ப வந்தாங்க. அவங்ககிட்டெல்லாம் கை ராஜ்குமார் சார் கை கொடுத்து எல்லாத்தையும் ஜனங்கள்லாம் கும்பிட்டாரு.
நீங்கள் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ராஜ்குமார் பார்த்துட்டீங்க,
நான் பார்த்துட்டுங்க. நான் பூதப்படையிலையும் பார்த்தேங்க, சிங்கமாட்டிலையும். ஏன் அவரு ஏங்க ஒரு பழக்கமாக தான் பேசுவார்.
பேசினாரா?
நாம் ஒரு சாதாரண கூலி வேலை தானே செஞ்சுருக்கோம். அப்போ ஏதாச்சும் பேசி செஞ்சிட்ருக்குறோம். உங்கள் ஜனங்க வர்றது, அப்புறம் கொஞ்சம் விலகி நின்று அவங்களுக்குள்ளே பேசுகிறதெல்லாம் நம்ம காதில் கேட்குறோம் இல்லைங்க. இந்த மாதிரி செய்திகள் தானே. அப்புறம் தான் தெரியுது. அந்த மொதல் நாள் வந்து அவன் இவர் தான் ராஜ்குமார்னு எனக்கே தெரியாது. இப்போ அந்த அந்த இறக்கி விட்டுட்டு போன கட்டடத்தில் அந்த கரட்டில் கூடங்க இப்போ ஒரு பெருமாள் கோயில் கட்டிட்டாங்க. அது அந்த ஞாபகத்தில் கட்டினாங்களோ எனக்கு தெரியல. இப்போ அந்த இடத்துல ஒரு கோயில் ஆயிடுச்சுங்க, பெருமாள் கோயில் கட்டிட்டாங்க. அப்புறம் ராமராஜ் அவர் ராஜ்குமார் சாரு ஒன்றா காலையில் குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணாருன்ட்டு கூட செய்தி போட்டாலும் வரும், பத்திரிகையில் கூட போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அவர் ஹெலிகாப்டர் ஏறிட்டுங்க, ஜனங்களும் டாட்டா கொடுத்தாரு, எல்லாம் போயிட்டாங்க. அப்போ தான் பிரச்சனை வந்து veerappan ராஜ்குமாரை ஒப்படைத்து விட்டார் அப்படின்னு செய்தி ஹெட்லைன்லேயே போட்டாங்க. அது நமக்கு பாருங்க, நம்ம குக்கிராமத்தில் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, ஒரு நம்ம வெளி மாவட்டம் வெளி ஊர்லாம் நடந்தால் நமக்கு எப்படி நேரில் போய் பார்க்க முடியாது இல்லைங்க. அது ஒரு ஒரு பெருமையாக இருக்குது. ராஜ்குமார் நம்ம சிங்கமேட்டை நாம் படித்த ஸ்கூலில் இந்த கிரவுண்டில் அனுப்பிச்சி விட்டாங்க, அனுப்பி வச்சாங்க அப்படின்னு.
நீங்கள் உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சதில்ல ராஜ்குமார் தான் இருக்காருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை? அப்போ ஊரில் இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் சொல்லலையா இந்த மாதிரி ராஜ்குமார் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு? நீங்கள் யாருக்கும் சொன்னீங்களா அந்த டைமில்?
ஏங்க இல்லைங்க, ஊரில் சொன்னேன்னா நானும் ஒரு சில தான் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன். அந்த என்னமோ அவர் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, வேறு டூப்ளிகேட் ஆள் இருக்குது செட் பண்ணியிருப்பான், இந்த டவுட்டும் உண்டுங்க. இங்கே இப்போ அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்த இப்படி கூட நம்ப வைக்குமா, இந்த மாதிரி டவுட்டு உண்டு என் மனசுலைங்க. ஆனால் முத நாள் வந்து பெரிய ஏதோ ஒரு பாவம் உரம்புறையாக வந்துருப்பாராட்டுருக்குது தலைவர் வீட்டுக்கு. முத நாள்லாம் எந்த வேலை, ரெண்டாவது நாள் தாங்க அந்த மரம் அறுக்கிற வேலை நடக்குது. எப்படி சேஃப்டியாக கொண்டாந்து அனுப்பிச்சி விடு. அப்போ அந்த மரம் அறுக்க அன்னைக்கு தான் வந்துங்க எனக்கு வந்து அந்த டவுட் வருது, எதுக்கு மரம் அறுக்கிறாங்க, எதுக்கு ஹெலிகாப்டர்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்க. தான் ஏங்க எதுக்குலாம் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது தான், அட மடையா இத்தனை நாள் அதை நேற்று பார்த்தே இல்லை, அவர் தான்டா ராஜ்குமார், கன்னடம் நடிகர் இருக்கார்ல அவர் தான் ராஜ்குமார், உனக்கு அடையாளமே தெரியலையாடா, இதே இத்தனை வாய் பேசுகிறேன் இதெல்லாம் கூட தெரியாதா, நல்லா பாரு ஒத்து பாடுறா, அவர் தான்டா வீரப்பண்ணங்கிட்ட அப்படி சொல்லும்போது தாங்க எனக்கு ரெண்டாவது நாள் ஒரு நம்பிக்கை வந்தது. அப்புறம் எல்லாம் முடிச்சு முன்னாடி மூணாவது நாள் பிளான் பண்ணுறாங்க, இப்படி ஸ்கூலில் அங்கே மாற்றி அங்கே ஏற்றிக்கலாம், அங்கே சவு கொடுத்துக்கிட்டு வா, அங்கே தூக்கிட்டு வா, இந்த இதுக்கு பிளான் மாற்றிட்டாங்க இல்லைங்க. இந்த டென்ஷன்லேயே அந்த ஏன்னா நமக்கு வந்து ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை கிடைக்கணும், இவங்க சொன்னால் டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும், இந்த கான்செப்ட்லேயே என் மன ஓட்டம் இருந்துடுச்சுங்க. இல்லைன்னா கூட அவர்கிட்ட போய் பேசியிருக்கலாங்க, ஏதோ ஒன்று கூட என்ன பண்ணுறது. ஏன்னா அவங்களுக்கு பெரிய இடங்க, நம்ம சாதாரண ஒரு ஏழை தொழிலாளி, நாம் அந்த அளவுக்கு நெருங்கி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் அவங்க நடந்த நிகழ்வு பக்கத்தில் தாங்க, ஒரு 20 அடி 30 அடிக்குள்ள தான் நடக்குது. இருந்தாலும் நம்ம வேலை செய்கிறத விட்டுட்டு அங்கே போய் பேச முடியாது இல்லைங்க, அந்த சூழல். அப்புறம் இப்போ ஜனங்கள்லாம் வந்து கிச்சு கிச்சுன்னு சேரும்போது தான் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏப்பா நம்ம சிங்கமேட்டை ஸ்கூலுக்கு பாருங்க ஒரு பெருமையான விஷயமா அமைஞ்சது அப்படின்னு ஒரு சந்தோஷங்க.
veerappan இறந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த அக்டோபர் 18 இல்லையா?
ஆமாங்க.
veerappan கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த நாள் இருக்குல்ல, நீங்கள் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு அந்த நியூஸ் எப்போ உங்களுக்கு கிடச்சிது?
இல்லைங்க, எனக்கு சரியாக கேட்டீங்க. இப்போ veerappan சாகும்போதுங்க ஒரு 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு ஒன்று தெம்படிச்சிங்க. அப்போ வந்துங்க அங்கே ஒரு அர்ஜென்ட்டாக அங்கே காளிங்கராயன் பாலத்து பக்கத்தில் தான் ஒரு சைக்கிள் கேட்டாங்கன்ட்டு அறுத்து கொடுக்க வந்தோம். அறுத்து எல்லாம் முடிச்சுட்டுங்க இல்லைங்க, நாங்கள் அதை ஏற்றிட்டு போய் வேறு ஒரு பக்கம் இறக்குறதுக்காக டிராக்டரில் ஏற்றிட்டு இருக்கிறோம். அந்த அந்த ஒரு வாரமாக அந்த வேலை. அப்போ வந்துங்க ஒரு கனவு எப்படின்னாங்க, இப்போ எங்கள் வீட்டில் நான் இப்படி திண்ணையில் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு மாட்டு வண்டி மேலே கொஞ்சம் வைக்கப்புல், அதுக்கு மேலே அண்ணன் அடிபட்டு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குற மாதிரி அப்படியே ரோட்டில் வண்டி மாடு போகுதுங்க. ஏடா நம்ம அண்ணன் மாதிரியே இருக்குதே, யாரை இது மாட்டு வண்டியில் படுத்துட்டு போகிறாரு, இங்கே எதுக்கு வந்தார் அப்படின்ட்டு ஓடி போய்ங்க நடந்துக்கிட்டு அண்ணா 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 என்னென்ன ஆச்சு என்னென்ன ஆச்சுன்ட்டு கேட்குற மாதிரி கேட்டேன். இப்போ திரும்பி பார்த்தேன், பின்னாடி 2 போலீஸ்காரர் சைக்கிள் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு திடுக்குன்னு நானும் எப்படியாவது ஏதோ வண்டி வாகனத்தில் இருக்குது போயிடாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்ல முயற்சிக்கலாமோ, யாரையாவது நம்ம தெம்பட்டுக்கு சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டுங்க. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி கனவு வந்தது, என்ன நடக்குமோ தெரியலையே, இவன் நல்ல மனுஷனாச்சு அப்படின்னு கொஞ்சம் வேதனையாக இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் முடியுதுங்க. 3ஆவது நாள் செய்தி ஹெட்லைன்லேயே வருது.
நீங்கள் பேப்பர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க காலையில், அதுக்கு அடுத்த நாள் காலையில்.
ஆமாம் ஆமாங்க.
ம்.
அப்புறம் நான் கூட மூலக்காடு வரலும் அவர் அடக்கம் பண்ணுற வரலும் போய் பார்த்துட்டு தான் வந்தேங்க. நாங்களும் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணோம். அப்புறம் அடுத்த நாள் தானே பிரேதமே ஒப்படைச்சாங்க. ஜிஹெச்சில் போஸ்ட்மார்ட்டம்லாம் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தானே கொடுத்தாங்க.
தருமபுரி ஜிஹெச் போனீங்களா நீங்கள்?
எங்கள் அங்கே போகலைங்க, எங்கள் மேட்டூர்லேயே தான் வந்துடும் தான் வந்துட்டு செவி வழி செய்தியாக தானே சொல்கிறாங்க.
ம்.
இங்கேயே மேட்டூர்லேயே அப்போ வந்துரும்டா அப்போ வந்துரும்டா, இந்த அளவுக்கு தொடர்பு கொண்டு சொல்கிற அளவுக்கு சரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே இருந்து அப்புறம் மூலக்காடு இல்லை நெருப்பூர்லேயோ வேறு பக்கம் அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு அந்த ஒரு கன்ஃபியூஸுங்க. அப்புறம் முழுமையாக பேப்பர்லேயே செய்தி வந்துச்சு, மூலக்காட்டில் அடக்கம் செய்ய ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்ட்டு செய்தியை பேப்பரில் வந்தங்காட்டி சரி அப்புறம் இங்கே பார்த்துக்கலாம். அப்பயும் இப்போ பக்கத்துலலாம் போய் பார்க்குற அளவுக்கு கூட்டங்க, ஏகப்பட்ட கூட்டம், பல கிச்சு கிச்சுன்னு பயங்கர க்ரௌடுங்க. பார்க்க முடியலைங்க. இருந்தாலும் பார்க்க முடியலன்னா உருவத்தை பார்த்துட்டோம், அவர் உடம்ப பார்த்தாச்சு. பார்த்துட்டு வந்துட்டோங்க. எனக்கு அன்றைக்கி தான் இல்லை நம்ம கனவு கூட இப்படி பழிச்சிக்கிச்சே, ரொம்ப வேதனையாக தான் இருந்ததுங்க. ஆமாம், இப்போவுமே அவருடைய நினைவு நாள் வந்ததுன்னா அவருடைய சமாதியில் போய் சாமி கும்பிட்டு தான் வருவோங்க.
உங்களுக்கு இந்த அளவுக்கு veerappan அவரோட இறப்பு பாதிப்பு ஏற்படுத்துனதுக்கு காரணம் அந்த காட்டுக்குள்ளே நீங்கள் நெல்லிக்காய் பறிக்க போனதுனால அவரோட நடந்த அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அவர் வரலைன்னா நிச்சயமாக கொன்னாலும் கொண்டிருப்பாங்க இல்லைங்க. அந்த இதில் தான் இருந்தாங்க. ஒரு சந்தேகப்பட்டு அவர் வந்து அவருடைய சொந்தக்காரர், அவர் சம்சாரம் இருந்த இடம் பொட்டிக்கடை வச்சுருந்தது, எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது. இந்த கம்பெனி காட்டெல்லாம் ரவுண்டிங் பண்ண போலீஸ்காரர் ரவுண்டிங் பண்ணாங்களே, இந்த சுச்சுவேஷன்லாம் சொல்லும்போது அவர் புரிஞ்சுக்கிட்டு, டேய் நம்ம பையன்டா விட்டுருங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டார். இல்லைன்னா அவர் வராமல் இருந்திருந்தாருன்னா எங்களை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் இல்லைங்க. அதெல்லாம் மறக்க முடியாத சூழ்நிலைங்க. இப்போவுமேங்க இந்த நினைவு நாளுக்கு போகிறோம் இல்லைங்க, அவர் நாமெலாம் கூட ஏதோ பூ கீ போட்டு மாலை போட்டு மரியாதை பண்ணுவோம். அந்த நடந்த நிகழ்வை சொல்லி இப்படிலாம் எனக்கு பண்ணீங்களே, இப்படிலாம் காப்பாற்றி விட்டீங்களே, இப்படிலாம் எங்கள் குடும்பத்துக்கு உழைச்சிங்களே அப்படின்ட்டு சொல்லி அழுதுகிட்டு அஞ்சலி செலுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்ணு தண்ணி விட்டுட்டுங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா சரி நாமெலாம் சாதாரணம், இப்படிலாம் அவர் உதவி பண்ணியிருக்காரு பாரு அப்படிங்கிற நினைக்க சொல்லுங்க. போலீஸ்காரர் கூட்டம் போடாதீங்கப்பா, கூட்டம் போடாதீங்க, சீக்கிரம் கும்பிட்டீங்களா கிளம்பு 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 கிளம்புவாங்க. அவர் ஒரு சமாதியில் போய் சாமி கும்பிட்றது கூடங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதிகமாக கூட்டம் சேர்ந்து போகக்கூடாதான், சீக்கிரம் கிளம்புங்க, சாமி கும்பிட்டீங்களா கிளம்பு கிளம்புங்கிறாங்க. ஒரு கற்பூரம் பற்ற வச்சு அதை எரிஞ்சு அமீருங்கிறது கூட விடுறதில்ல. கொஞ்சம் கூட்டம் ஒரு 2000 3000 பேர் சேர்ந்தா என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்களோ அது தெரியலைங்க. இல்லை இது பெரிய பிரபலமாகி ஒரு நாளைக்கு ஒரு காலத்துக்கு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் கூடி ஒரு இப்போ தேவர் ஜெயந்தி மாதிரி பண்டி பெரிய இதாக கூட்டம் சேர்த்தா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அச்சம் ஏற்பட்டாலும் இருக்கலாங்க. அதுக்காகவாவது இப்படி பண்ணலாம் இல்லைங்க. கூட்டம் சேராத அளவுக்கு தட்டி கழிச்சிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த மனுஷனை அதாவதுங்க ஜாதி மதம் வேதம் பார்க்காம நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்காருங்க. இன மொழியில் கர்நாடகாவுக்கும் உதவி பண்ணியிருக்காருங்க, தமிழனுக்கும் உதவி பண்ணியிருக்காரு. கேரளாவிலேருந்து எத்தனை பேர் வந்து அவருக்கு மரியாதை செலுத்த வராங்கிறது நிறைய ஜனங்க. அதை ஏழ்மையாக மலை வாழ் மக்களுக்கு வந்துங்க நிறைய பேருங்க கடவுளாக நினச்சி இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இப்போ அதுலேருந்து தாங்க நான் இந்த அவருடைய ஞாபகார்த்தமாக இப்போ நான் ஒரு நாடக கலைஞருங்கிறதுனால சினிமா துறைக்கு இந்த மீசை கேட்குறாங்க. இப்போ அவர் ஞாபகமாகவும் இருக்கட்டுமே, சரி நம்ம சினிமா துறைக்கும் இது ஒரு பயன்பட்டுன்னு நான் இந்த மீசையை நான் வளர்த்துறேங்க. அதெல்லாம் ஒரு நாம் வாழ்ந்த காலத்துலேயே அப்படி ஒரு மனிதன் இருந்தாருங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயந்தாங்க. அரசாங்கத்துக்கு இது வேறு மாதிரி விஷயந்தான். நாம் போய் அரசாங்க சட்டத்தை நாம் குறை சொல்ல முடியாது. குற்றவாளிக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்க. என்ன அது ஒரு குற்றவாளி வந்துங்க, குற்றவாளி இருக்கிறான், ஒரு குற்றவாளி எப்படி உருவாகிறாங்கிறது தான் நமக்கு முக்கியம். எங்களுடைய கருத்தில் என்னென்னாங்க, ஆரம்பத்தில் அவங்க சகோதரி வந்து வனத்துறை அதிகாரிகளோ வனத்துறையை சார்ந்தவர்களோ தெரியல, அது பாலியல் வன்கொடுமை செஞ்சிடறாங்க. இதை வந்து வீரப்பனுடைய சகோதரியை.
யாரோட சகோதரியா? சரிங்க.
அப்புறம் அதை வந்து புகார் கொடுக்க போகிறாங்க காவல்துறையில். எந்த அதிகாரியும் அந்த புகார் வாங்கலை. குடும்பத்தோடு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க, புகார் எடுக்கலை. அதை சார்ந்து இவங்களை ஏதோ சித்திரவதை பண்ண மாதிரி அங்கே மலைவாழ் மக்கள்லாம் பேசிக்குவாங்க. பேசிக்கிட்டப்போ அதுலேருந்து தான் அவர் வந்து இந்த காவல்துறை மேலே வனத்துறை மேலே கோபம் பழி வாங்குகிற எண்ணம் உருவாச்சு. அண்ணன் வரல எல்லாம் சோசியலில் தான் ஒரு சாதாரண விறகு வெட்டி பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்த சாதாரண ஏழ்மையான குடும்பம் தான். இப்போ இதை வந்து ஒரு அந்த கோபத்தை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அரசாங்கத்துக்கே எதிரியாக மாறினது அந்த சம்பவம் தான் அப்படின்னு அவருடைய வயசுக்கு ஒத்த அவர் கூட பயணித்தாங்க இல்லைங்க, அந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இதுதான் அவருடைய முதல் அடியே அப்படின்னு. அது நினைக்கும்போது, ஏன்னா ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா டக்குன்னு அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அவர் இந்த மாதிரி ஒரு சீர்குலைக்கு ஆளாயிருக்க மாட்டாருன்னு என்னுடைய எண்ணங்க. அப்புறம் அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா.